தங்கச்சா செத்து போச்ச, வேற என்ன?
டேய், கிணத்துல விழும் போது உன் தங்கச்சி அளவுக்கு அதிகமா தண்ணி குடிச்சதுனால மயக்க நிலைக்கு போயிட்டாடா. அவன் நல்ல மயக்கத்துல இருந்து பார்த்துட்டு அவ செத்து போயிட்டான்னு நினைச்சிருக்காங்க.
அவளை யாருக்கா கூட்டிட்டு வந்தா?
டேய், ஏதோ ஒரு பணக்காரங்க தாண்டா அவளை தத்து எடுத்துட்டு போனாங்களா. ஏதோ தொண்டு நிறுவனமா வச்சு நடத்துனாங்களாம். அவங்க தான் இந்த நியூஸை கேட்டு அவங்க வந்து கூட்டிட்டு போயிட்டாங்கடா. கூட்டு போக முன்னாடி அவளுக்கு தாத்தா பாட்டி இருக்காங்கன்னு தெரிஞ்சு உங்க தாத்தா கிட்டயும் பாட்டிட்டையும் கையெழுத்து வாங்க வந்திருந்தாங்கடா. அப்போ உன் தங்கச்சி நான் பார்த்தேன்டா, உசுரோட பார்த்தேன்டா.
தங்கச்சி உசுரோட இருக்காளா?
இவங்க ஏன் அழுறாங்க? எதுக்கு அழுறாங்க? ஒண்ணு இல்ல நந்தி, ஒண்ணு இல்ல.
என்ன என்ன நடக்குதுங்க? இந்த விக்கி, நீ ஏன் அழுற? நீ அழுத பார்த்தா எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குடா. இங்க பாரு, உங்களுக்கு பொண்ணு தெரிய பத்தி தெரியாது. இன்னும் பல விஷயம் அவன் காதுக்கு போச்சுன்னா அவன் மயக்க நிலைக்கு போயிடுவான். இதுக்கப்புறம் யாரும் வாய் திறக்காதீங்க. அவன் ரிப்போர்ட்ல அப்படிதான் இருக்குது. தயவு செய்து யாரும் வாய் திறக்காதீங்க.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
இதுக்கு மேல எதையும் பேசாதீங்க. அவனுக்கு எதுவுமே தெரிய வேண்டாம். அமைதியா இருங்க.
அப்பா, ஒட்டுமொத்த வழியை நீ சுமக்க போறியாடா?
பரவாயில்ல, என் குடும்பத்துக்காக தானே, என் அண்ணனுக்காக தானே. அண்ணனா? பொண்ணு தர இவனுக்கு அண்ணனா?
எங்க நம்ம இங்க இருந்து போலாம் வாங்கங்க.
இல்ல விக்கி அழுதான், என்னமோ பேசுறான், எனக்கு ஒண்ணும் புரியலையே. டேய், நான் அழலடா, நான் அழல. இங்க வா, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு என் பழைய கதை சொன்னாலா ஃபீல் ஆயிட்டு, வேற ஒண்ணு இல்லடா. எங்க பாரு, நார்மல் ஆயிட்டேன். ஏதோ ரெட்டியா போறான்னு சொன்னா நீ பிறந்த ஊரே.
சும்மா அவங்கிட்ட விளையாண்டுகிட்டு இருந்தேன். அதே ஓட்டு கேட்க போகணும்ல, அத பத்தி பேசிட்டு இருந்தேன்.
இவ்வளவு நேரம் சீரியஸா பேசுனீங்களே எல்லாரும்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா. ஆதிரா, நீ மாமா கூட்டிட்டு கிளம்பு. ஏங்க நம்ம போலாம் வாங்கல, நம்ம போலாமா?
இங்க என்ன போய்கிட்டு இருக்கு? போலாமா போலாமான்னு இருக்க? டேய் அவன் கோபப்படுறான், சமாளிடா. டேய், உனக்கு பைத்தியமே பிடிச்சிரு போல இருக்குடா. உங்ககிட்ட அப்புறமா சொல்றேன், அவனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு. என்னடா என்னடா நடக்குது
அப்புறமா சொல்றேன்டா போ. அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அவங்க சும்மா பேசிட்டு இருக்காங்க. வாங்கல, நம்ம நம்ம ரூமுக்கு போலாம். எனக்கு உங்க தோல்ல சைன் போல இருக்கு, வாங்கல.
இங்க? என்ன நடந்துட்டு இருக்கு? என்ன பேசிட்டு இருக்க?
டேய், இங்க எதுவுமே நடக்கலடா, போ.
ஆமாமா, டேய் நாம அந்த ஊருக்கு போனல வாயாடி பொண்ண பாக்கிறதுக்கு கிளம்புங்களா. டேய், நீ என்னமோ பேசிட்டு இருந்த, என்ன முட்டாளு நினைக்கா? டேய், உன்ன சொல்லிடா.
ஏங்க எனக்கு தூக்கம் வருது, நீங்க வாங்கல.
சரி, என் தோல்ல சாஞ்சுக்க.
இங்கயா?
அதுக்கு என்ன, தோலை சாந்தி தூங்கு, நான் விக்கி கிட்ட கொஞ்சம் பேசணும்.
வீட்டுக்கு வாங்குங்க ப்ளீஸுங்க.
சரி அப்போ ஒரு நிமிஷம் இரு. டேய் விக்கி, நீ ஏதோ ரெட்டியா போறோன்னு சொன்னிய, ஓட்டு கேட்க போகணும்ல, அதை பத்தி பேசிட்டு இருந்தோம். டேய், என்ன பார்த்தா உங்களுக்கு என்னடா தெரியுது? நீ ஏதோ பழைய கதெல்லாம் பேசிட்டு இருந்த, ஏதோ தங்கச்சி உசுரோட இருக்குது என்னெல்லாம பேசுன. மீனாக்குட்டி ஏதோ கிணறுனா, மீனாக்குட்டி கிணறுன்னு என்னமோ சொன்னிய, என்ன?
கிணறா? டேய் தருண், ஏதாவது சமாளிடா.
எனக்கு வாழும் புரியல தலையும் புரியல, நான் என்ன சமாளிக்க? டேய் அந்த ஊருக்கு கூட்டு போவோம், சரியாயிரும்டா. நான் உங்க எல்லாருக்கிட்டையும் தனியா பேசுறேன்டா, ப்ளீஸ்டா ப்ளீஸ், அவனை ஏதாவது சமாளிங்கடா.
எங்க வாங்குங்க, எனக்கு தூக்கம் ரொம்ப வருது. ஐயோ கடவுளே, இந்த விக்கி பையனுக்கு ஏன் இந்த நிலைமை? அந்த பையன் மனசுக்கு எத்தனை வலி எப்படி சமப்பா? ஐயோ கடவுளே, யாருக்கு இந்த நிலைமை வரவே கூடாது. உங்களுக்கு அந்த கடவுள் தாங்க பணத்தை கொடுக்கணும்.
அதனாலதானே உன்னை எனக்கு அனுப்பி விட்டுருக்காரு, எனக்கு ஆறுதல் நீ தானே.
சரி உள்ள வாங்க.
சரி
நான் இருக்கேன், நான் இருக்கேன், எல்லாம் சரியாயிரும். வாங்குங்க.
அந்நாட்டை கண்டவருண்டோ எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ அது வெறும் ஒரு கனவானதோ? அந்நாட்டை கண்டவருண்டோ எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ அது வெறும் ஒரு கனவானதோ? அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும்.
வாங்க, நான் உங்களுக்கு மருந்து கொடுக்கணும், சீக்கிரம் வாங்க.
விக்கியும் கூட்டிட்டு வாயா. விக்கிக்கும் உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அவன் ஒரு மாதிரியா இருக்கான். அவன் கண்டினியூவா வேலை பார்க்கறான்ல, ஒரு மாதிரி ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆனந்த் இருக்கால, பாத்துக்கிடுவா. ஆமா மாமா, நான் பாத்துக்கிட்டேன், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
சரி. விக்கி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்லடா? நீ இருக்கும்போது எனக்கு என்னடா பிரச்சனை? நீ தான் இருக்கிய, உன்ன மீறி எனக்கு பிரச்சனை வந்துடும். சரிடா, சீக்கிரம் மந்தெல்லாம் சாப்பிட்டு வா, அங்க போகணும்ல. ஆ சரிடா, நான் இப்ப கிளம்பி வந்துடுறேன். சரிடா. சரி வா, அவன் இப்ப தெளிவா தான் இருக்கான், வா.
அதுதான் நானும் சொன்னேன்.
சரி வா. என்ன என்னதான் நடக்குதுங்க? ஏ விக்கே, என்னடா என்ன, யாரு நீ? உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், பொண்ணு துறைக்கு எந்த விஷயம் இப்போதைக்கு தெரியக்கூடாது. அவன் செத்து பொழைச்சு வந்திருக்கான். அவன் ரிப்போர்ட் படி அவனுக்கு எதுவும் பேசக்கூடாது. அவன் ஒரு இப்ப இருக்கிற நிலைமை சேர்த்து மறந்துடுவான்.
என்னடா சொல்ற?
நான் தான் சொன்னேனக்கா, அவனுக்கு அப்படி ஒரு ப்ராப்ளம் உண்டுன்னு. என்னடா சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்ப இதெல்லாம் எப்படி அவனுக்கு புரிய வைக்க?
காலம் போன போக்குல போட்டுங்கக்கா, அதுக்காக அவன் யாரும் இல்லைன்னு போயிருமா? இல்ல நாங்க ஒத்துமையா தான் இல்லாம போயிருவோமா? எங்க அன்பு இதே மாதிரி இருந்துகிட்டு தான் இருக்கும். நாங்க ஒன்னாதான்க்கா இருப்போம். என்கிட்ட யாரும் சொல்லுங்க, இல்ல எனக்கு பைத்தியமா புடிச்சிட போல இருக்கு. என்ன எனக்கு தெரியும் நீ என் கூட பிறந்தவன் அப்படிதானே?
என்ன வீட்ல ஒருத்தரையும் காணோம்? அப்படி எல்லாரும் ஒரே நாள்ல வெளியில போக மாட்டாளே. செம்பகல்லியும் மாதனும் வெளியில போயிருக்காவ, மத்த எல்லாம் வீட்டுக்குள்ள தானே இருந்ததுவே. ஏ மீனா குட்டி, மீனா ஆதிரா வீட்ல தான் இருந்தா, ஆனந்தி வீட்ல தான் இருந்தா, பொண்ணுத்தர வீட்ல தான் இருந்தா, விக்கி வீட்ல தானே இருந்தா. ஒரு பையனுடைய சவுண்டையும் காணோம்.
அம்மா தமிழே,
அத்தை, அத்தை சாப்பிட்டீங்களா என்ன?
செம்பொலியை கொடுத்துட்டு போனேன்.
அத்தை, என்ன வீட்ல ஒருத்தரையும் காணோம்?
எல்லாரும் இங்க தானே இருக்காவ, எல்லாம் ஒண்ணு போல அட்டடிச்சு தானே வீட்டுக்கு வந்தாவ.
ஒருத்தரையும் காணுமே.
மேல மொட்டை மாடல நிக்கவல என்னமோ தெரியலையே. விக்கி, பொண்ணு தர, ஆதிரா, ஆனந்தி எல்லாம் வீட்டுல தான் இருந்தாங்க. மீனா குட்டி கூட இப்ப இந்த விர பத்த வச்சுட்டு வரேன்னு தான் போனா.
ஓ, எல்லாம் அந்த ரூம்ல நிக்காவளா?
அப்படிதான் நினைக்கேன். ஒருத்த சத்தத்தையும் காணும்ல. மூணு பிள்ளைலாம் நல்லா இருக்காவலாமா?
அங்க நின்னுட்டு இங்க வர மாட்டேங்கவத்த.
மாமியா நல்லா இருக்காவளா?
ஆ, நல்லா இருக்கவத்த. உங்களை கேட்டாங்க.
சரி, நேரம் கிடைக்க நேரம் பாத்துட்டு வரேன்.
ம், சரிங்க அத்தை.
சரி குமாரே, வயலுக்கு போகணும்னா நான் கூட போயிட்டு வரேனா.
ஆ, சரிங்க அத்தை.
மீனா குட்டி வேற பத்தைக்க போனா பாத்துக்க. சரி, நான் எட்டி பார்த்துட்டு போறேன்.
நானும் வரேன் அத்தை, வாங்க.
என்னாச்சு ஆதிரா விக்கிக்கு? ஏன் ஒரு மாதிரியா பேசுனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவங்க ஏதாவது பேசிட்டு இருந்திருப்பாங்க.
இல்ல ஆதிரா, அவன் ஏதோ சொன்னான், எனக்கு தெரியும். உண்மையிலேயே அவன் என் தம்பியா?
தம்பியா இருந்தா அவரை முழுசா ஏத்துக்கிடுவீங்கல்ல?
இப்பவும் அவனை என் தம்பியா தான் பாக்குறேன். எனக்கு என்ன பையனா, என் குடும்பத்துல ஏன் எல்லாரும் செதஞ்சிருக்காங்க? அப்போ நாங்க செதஞ்சிருக்கோம்னா அதுக்கு பின்னாடி பெரிய காரணம் ஏதாவது இருக்கணும்ல. அதான் எனக்கு பயமா இருக்கு. உண்மையிலே அவன் என் தம்பியா இருந்தா அவன் ஏன் இவ்வளவு நாள் என்கிட்ட சொல்லல? இப்ப ஏன் எல்லாம் வெளியில வருது?
ஐயோ மாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியில இருங்க.
இல்ல விக்கி அழுதானே.
ஐயோ மாமா, அவர் அழல.
இல்ல ஆதிரா, அவன் அழுதான், நான் பார்த்தேன். ஏதோ உங்களுக்குள்ளே பேசிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன்.
அதான் அவங்களுக்குள்ள ஏதாவது பேசியிருப்பாங்க. இங்க பாருங்க, நீங்க இப்படி பேசிட்டே இருக்காதீங்க, போங்க மாமா. ஐயோ, எப்படியாவது உங்களை தசை திருப்பணுமே.
இல்ல விக்கி என்னமோ சொன்னான் பாத்துக்க.
I love you மாமா.
ஆ?
ம், I love you சொன்னேன்.
என்ன திடீர்னு?
திடீர்னு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். ஏன்னா இங்க
எங்க
சுத்தி
சுத்தி? இங்க பாரு, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இதெல்லாம் விழ மாட்டேன்.
எதுல?
நீ என்ன சொன்ன?
நான் சுத்தி
அதான் சுத்தி யாரும் இல்ல அப்படித்தானே சொல்ல வந்த?
இல்லையே.
இல்லையா?
ஐயோ, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா.
ஆமா.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? பரவாயில்ல, இப்போம்லாம் அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ரிக்ட் கிடையாது. சரி பரவாயில்ல. சுத்தி யாரும் இல்லையா?
ஐயா, இது உங்களுக்கு செட் ஆகல, போங்க.
போட்டு வாங்கியிருக்க அப்படித்தானே?
ஆமா.
பரவாயில்ல, போட்டு வாங்கினது வாங்கினதாவே இருக்கட்டும். யாரும் இல்லல்ல?
வேண்டாம்.
விக்கி என்னமோ சொன்னானே, அதுக்கான மீனா குட்டி வேலை உன் தங்கச்சி உசுரோட இருக்கான்னு சொன்னானே. என்ன தங்கச்சினா விக்கி என் தம்பினா? அப்போ அந்த பொண்ணு என் தங்கச்சா? எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கிறேன். என்ன ஒண்ணுமே புரியலையே. நான் எதை நம்ப எதை நம்பாம இருக்குன்னு தெரியலையே. இல்ல இல்ல, இதுக்கப்புறம் நான் மனசுக்கு வச்சிருந்தேன்னா என் மண்டையை வெடிச்சிடும். குழந்தை காலம் மறந்த மாதிரி இந்த காலம் மறந்துட்டுனா ஆதிராவை எனக்கு யாரும் தெரியாம போயிட்டுனா. இல்ல இல்ல, நான் அன்னக்கிளிய மட்டும் கேட்க போறேன். இதுக்கப்புறமும் நான் மறைச்சேன் அவ்வளவுதான். தெரியும், இந்த விக்கியும் பொண்ணு தெரியும் அண்ணன் மாதிரி தானே, எனக்கு தெரியும்.
எப்படி உனக்கு தெரியும்?
டேய் விக்கி, என் அண்ணனடா, பொண்ணு தெரியும் அண்ணனா? தெரியலடா தெரியலடா, எனக்கு பைத்தியமே பிடிச்ச போல இருக்குடா.
சரி, உ- உனக்கு யாரு சொன்னா?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் டேனியல் உண்மையை சொன்னான். தாத்தா எதுக்கு வர சொல்லிருக்காங்க? ஒருவேளை மறுபடியும் இந்த வாயாடிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு சொல்லுவாங்களோ? ஆத்தி, இனி அவ முகத்திலே முழிக்க கூடாது. உள்ள என்ன கேள்வி கேட்டுட்டா அவ வாய்க்கெல்லாம் பக்கத்துல நிக்க முடியுமா? சும்மா என்ன வாய், நைட்டுல எனக்கு தூக்கமே வரல. இப்படி ஒரு வாயை நான் பார்த்ததே இல்ல. தாத்தா ஏதாவது சொன்னா விக்கிய மாட்டி விட்டுற வேண்டியதான். ஆகா, ஆடு தானா வருது. இன்னைக்கு டேனியல மாட்டி விட்டுற வேண்டியதான். ஏ டேனியல், நான் உன்னதான் பார்க்க வந்துகிட்டு இருக்கேன். சத்தியமா நீ வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லடா. நல்ல நேரத்துக்கு தான் நீ வந்திருக்க. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நானும் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் தானே பேசணும். நான் சொல்ல போறது ரொம்ப சீரியஸான விஷயம், உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா, நான் இதை சொல்லலாமா சொல்லக்கூடாது எனக்கு தெரியல. ஆனா மறைக்கிறது நல்லது இல்ல மட்டும் எனக்கு புரியுது. பொண்ணு திறனே ரொம்ப பாவம்டா. என்ன சொல்ற? பொண்ணு திரைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, அதான் சரியாயிட்ட, அதெல்லாம் எல்லாரும் பாத்துக்கிடுவோம். இல்ல, நான் அதை சொல்லல. பின்ன நீ எதை சொல்லிட்டு இருக்க? நான் ஒண்ணு சொல்லுவேன், அது என் கெஸ்ஸிங் தான். ஆனா அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். பாவம் பொண்ணு திறனை இந்த விஷயத்துல தோத்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலை அப்படி. பாவம், எந்த மனுஷனுக்கும் வரக்கூடாது அந்த அண்ணனுக்கு வந்திருக்கு. நானும் ஏதாவது பண்ணிடலான்னு பார்த்தேன். ஆஹா, அந்த அண்ணனுக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல. என்னடா உளறிக்கிட்டு இருக்க? அவனுக்கு என்ன? நீ பொண்ணு திறன்கிட்ட என்ன நினைச்சு பழகிட்டு இருக்க? என்ன பழகிட்டானா? அவன் என் உசுரு. ஏய், சொன்னா சொல்றா, உனக்கு அவன் உசுறு தான்டா. ஆமா, அதே என் உசுறு தான், எனக்கு தெரியும். டேய், நான் அதை சொல்லலடா. என்ன? டேய், நீங்க அண்ணன் தம்பிடா. டேய், நாங்க அண்ணன் தம்பி தான்டா, அப்படித்தானே பழகிட்டு இருக்கோம். டேய், நீங்க ஒரு தாய் வயித்துல பிறந்த பிள்ளைங்கடா.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாடா, நீ விக்கி பொண்ணு தர அண்ணன் எல்லாரும் ஒரு தாய் வயித்து பிள்ளைகள் தான். அது என் கெஸ்ஸிங்க தான், ஆனா அது உண்மைதான்டா. என்னடா உளறிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணும் புரியல. ஏய், நாங்க எப்படிடா ஒரு தாய் பிள்ளைகளா இருக்க முடியும்? ஏய், நான் பிறந்து வந்தது எல்லாமே இந்த ஊதாண்டா. அதுக்கான எனக்கு எங்க அப்பா பாத்துக்கல. அதான்டா எனக்கும் ஒரே குழப்பமா இருக்கு. டேய், உங்க அப்பா கிட்ட சில உண்மையில கேட்டு பாரு. டேய், என்ன உளறிட்டு இருக்கியா? நாங்க தற்செயல் தானே அண்ணன் தம்பி ஆனோம். தற்செயல் ஆனடா, கடவுள் இணைச்சு வச்சிருக்காருடா. நான் விக்கி அண்ணன் கிட்ட சில தகவல வாங்கினேன். அதுல ஒரு தம்பிய தத்து கொடுத்திருக்காங்க. வறுமை காரணமாக தத்து கொடுத்திருக்காங்க. அந்த புள்ள நீயா இருக்கலாம் தான் விக்கி என்ன சந்தேகப்படுறாங்க. விக்கி உன்கிட்ட விளையாண்டுருக்காண்டா. விக்கி ஏதோ ஒரு ஊர்ல உள்ளவன், அவன் இங்க உள்ளவனே கிடையாது. ஏ, அந்த அண்ணன் பாவுண்டா, தசை மாதிரி போனவரு. ஏதோ கடவுள் தாண்டா உங்களை திரும்ப இணைச்சிருக்காரு. மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. நீ என்னடா சொல்ல வர? டேய், நான் சாட்டா சொல்லுதே, நீ தத்து கொடுக்கப்பட்ட புள்ள. உங்க வீட்டுல மூத்தது உங்க பொண்ணு தரண்ணே, ரெண்டாவது விக்கி அண்ணன். உன்னை தத்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி பிறந்திருக்கு. டேய், இங்க பாரு, என் உணர்ச்சியோட நீ விளையாடாத. டேய், நான் சொல்றத கேளுடா. சூழ்ச்சினால உங்க குடும்பம் பிரிஞ்சுட்டுடா. உங்க பெரிய எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போ உங்களோட ரிப்போர்ட்ல பாத்தியா, அதே ப்ராப்ளம் திரும்ப வந்திருக்கு பாத்தியா? சீனளவு இழக்கிறது. ஆ, அந்த குடும்ப சூழ்நிலையில உங்க அண்ணன் பழச பூரா மறந்துட்டாரு. ஆனா ஒரு நாள் திரும்ப ஏதோ பணமா தந்து கீழே விழும்போது பழைய ஞாபகம் வந்திருக்கு. அதுல உங்க அம்மா சாவதுக்கு முன்னாடி பொண்ணு திருட்ட வாங்கின சத்தியம் மட்டும் அந்த அண்ணனுக்கு ஞாபகம் இருந்திருக்கு. ஆரம்பத்துல அது கனவுன்னு தாண்டா அந்த அண்ணன் நினைச்சிட்டே இருந்திருக்காங்க. கனவு கனவுன்னு தான் கலைச்சிட்டே இருந்திருக்காங்க. அது கனவு இல்ல நிஜம்னு தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அண்ணனுக்கு புரிஞ்சிருக்கு. ஆமாடா, நீங்க பிறந்தது ரெட்டியாபுரம் தான்டா. அந்த வீடு அந்த ஊரு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அந்த அண்ணனுக்கு பழசு எதுவுமே ஞாபகத்துல இல்ல. உங்க அம்மா சாவதுக்கு முன்னாடி சில முக்கியமான தகவலை சொல்லிட்டு தான்டா சத்தியம் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் விசாரிச்சு பார்க்கும்போது எல்லாம் கரெக்டா இருந்தது. ஏன்னா நானும் அதே ஊருக்காரன் தான். எனக்கு உங்க அண்ணனை கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. ஆனா உங்க யாரும் எனக்கு ஞாபகத்துல இல்லடா. நானும் உங்க அண்ணனும் எல்லாத்தையும் அலசி அரைஞ்சு பார்த்துட்டோம். நடந்த சம்பவம் எல்லாம் உண்மைதான். என்ன சம்பவம்? அது உங்க அண்ணன் ரகசியமா வச்சிருக்கது. சந்தேகமா இருந்தா உங்க அப்பா கிட்ட போய் கேளு. அப்பா நான் சொந்த புள்ளையா வளர்ப்பு புள்ளையான்னு கேளுடா, எல்லாத்துக்கும் விட கிடைச்சிரும். இன்னொன்னு, உங்க அண்ணனுக்கு பழசு எதுவுமே ஞாபகத்துல கிடையாது. அவருக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்கன்னு கூட தெரியாது. அவர் வந்து தான் அம்மா சத்தியம் பண்ணதை நிறைவேற்றதுக்கு மட்டும்தான். ஆனா காலம் தாண்டா உங்களை ஒண்ணு சேர்த்திருக்கு. காலம் உங்களை திரும்ப ஒண்ணு சேர்த்திருக்கு. விக்கி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். பாவம், எல்லா விஷயமும் தெரிஞ்சு மனசுக்குள்ள போட்டு புழுங்கிட்டு கிடக்காரு.